நமஸ்காரம். இது காமோகாரிஷி ஜப சங்கல்பம். காமோகாரிஷி ஜபம் அப்படிங்கிறது ஆவணியாவட்ட தண்ணிக்கு பண்ணக்கூடிய ஒரு கர்மா. இது தலா ஆவணியாவட்ட குழந்தைகளுக்கெல்லாம் கிடையாது. மிச்சவா எல்லாரும் பண்ணி ஆகணும். பிரம்மச்சாரிகள் சமிதாதானம், சந்தியாவந்தனம் இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த காமோகாரி ஜபத்தை செய்ய வேண்டியது. பவித்திரம் போட்டுக்கணும். முதல்ல ஆர்ச்சம் மட்டும் பவித்திரம் போட்டுங்கோ. பவித்திரம் போட்டாச்சா கால் கடையில் தர்ப்ப போட்டுங்கோ. தர்பேஸ்வாசினா கையலம்பிக்குங்கோ. கையில் தர்பி அடிக்குங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் போஹ ஓம் பவः ஓகும் சுவः ஓம் மகः ஓம் ஜனः ஓம் தபः ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபः ஜோதிரசः அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே தினே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ வாசரः ஸ்திரவாசர யுக்தாயாம் ஸ்ரவணநக்ஷத்ர யுக்தாயாம் ஆயுஷ்மான் நாமயோக அனந்தரம் சௌபாக்ய நாமயோக பவகரண ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உத்சர்ஜன அகரண பிராயஷ்சித்தார்த்தம் அஷ்டோத்தர சத சங்க்யயா காமோகாரிஷீத் மன்யுர்காரிஷீத் இதி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்க வேண்டியது. சங்கல்பம் பண்ணிட்டு கையில் உள்ள இடுக்கு பில்லை உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஓரமாக போட்டுற வேண்டியது. கையை அலம்பிக்க வேண்டியது. அபோபஸ்பிருஷ்யா தலைமையில் கையை வைக்க வேண்டியது. பிரணவசிய ரிஷி பிரம்மா மூக்குல வைங்க வைக்கல. தேவி காயத்ரி சந்தஹா நமஸ்காரம் சொல்கிற மாதிரி கையை வச்சுங்க. வச்சுட்டலா? பரமாத்மா தேவதா மறுபடியும் தலைமையில் கை வைங்க. பூராதி சப்த வியாகிருதீனாம் அத்ரி பிருகு குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷயா. மறுபடியும் மூக்கில் கை வைங்க. காயத்ரி உஷ்ணுக்கு அனுஷ்டுப்பு பிருஹதி பங்கி திருஷ்டுப்பு ஜகத்யா சந்தாகும்சி. மறுபடியும் நமஸ்காரம் பண்ணுற மாதிரி கையை வச்சுக்கோங்க. நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கையை வச்சுக்கோங்க. அக்னிவாயு அர்கவாரேஷ வருண இந்திர விஸ்வே தேவா தேவதாக பிராணாயாமே விநியோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஓம்பு பிராணாயாமம் பண்ணுங்க. இந்த ரெக்கார்டு ஆஃப் பண்ணிட்டு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு 3 ஓம்பு இல்லைன்னா 10 ஓம்பு பண்ணுங்க. ஓம்புகோ பண்ணியாச்சா? மறுபடியும் தலைமையில் கை வைங்க. ஆயாத்விதி அனுவாகஸ்ய வாமதேனு ரிஷிஹி. மறுபடியும் மூக்கில் கை வைங்க. அனுஷ்டுப் சந்தஹா. மறுபடியும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கை வைங்க. காயத்ரி தேவதா ஆயாது வரதா தேவி அக்ஷரம் பிரம்மசம்மிதம் காயத்ரீம் சந்தசாம் மாதாம் இதம் பிரம்ம ஜுஷஸ்வனஹ ஓஜோசி சஹோசி பலமசி பிராஜோசி தேவானாம் தாமநாமாசி விஸ்வமசி விஸ்வாயுஹ சர்வமசி சர்வாயுஹு அபிபூரோம் காயத்ரீம் ஆவாஹயாமி. நமஸ்காரத்தை அப்படியே திருப்பி பண்ணுற மாதிரி பண்ணுங்க. கையை திருப்பணும் அப்படி. மறுபடியும் சாவித்ரீம் ஆவாஹயாமி, சரஸ்வதீம் ஆவாஹயாமி. மறுபடியும் தலைமையில் கேட்பீங்க. சாவித்ரியா ரிஷிஹி விஸ்வாமித்ரஹா. மறுபடியும் மூக்கில் கையை வைங்க. நிச்ருத் காயத்ரி சந்தஹா. மறுபடியும் நமஸ்காரம் பண்ணுற மாதிரி கையை வச்சுங்க. நமஸ்காரம் சொல்கிற மாதிரி கையை வச்சுங்க. சவிதா தேவதா காமோகாரிஷீத் மன்யுருகாரிஷீத் இதி மகாமந்திர ஜபே விநியோகா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ஜபம் பண்ணுற மாதிரி கையை வச்சுண்டு 108 தடவை காமோகாரிஷீன் மன்யுருகாரிஷீத் அப்படின்னு சொல்லணும். முடியலன்னா பிரித்து சொல்லுங்க. காமோகாரிஷீத் மன்யுருகாரிஷீத் காமோகாரிஷீத் மன்யுருகாரிஷீத் காமோகாரிஷீத் மன்யுருகாரிஷீத் இப்படின்னு 107 தடவை. ரெண்டுமே சேர்த்து ஒரு தடவை பண்ணப்படாது. காமோகாரிஷீத் மன்யுருகாரிஷீத் இது ஒரு வாக்கியம். இந்த மாதிரி 107 தடவை பண்ணணும். ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டு பண்ணுங்க. சரியா? பண்ணுங்க. இப்போ 107 தடவை பண்ணியாச்சா? மறுபடியும் ஓம் போக பண்ணுங்க. ஓம் போஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாவஹ ஜோதிரசः அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்ஸுவரோம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் காமோகாரிஷீத் மன்யுருகாரிஷீத் இதி மகாமந்திர ஜப உபஸ்தானம் கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து பூமியில் போடுங்க. உங்கள் காலுக்கிட்டேயே அதை தொட்டுக்கோங்க மோதிர வரலால. மந்திரம் சொல்ல முடிச்சோடனே அதை நெத்தியில் எடுக்கணும். அந்த ஜலத்தை தொட்டு மோதிர வரலா தொட்டு. உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்தனி பிராமணேபியः ஹெனுஜாதம் கச்ச தேவி யதாசுகம். நெத்தியில் போட்ட மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பவித்திர விசர்ஜனம் பண்ணிட்டு ஆச்சமனம் பண்ணிக்கோங்க. அடுத்தது மாத்தியானிகம் பிரம்மயஜம் பண்ணிவிட்டு ஏதாவது கஞ்சி கிஞ்சி சாப்பிட்டு மகாசங்கல்பம் யஜ்ஞோபவிதாரணம் காண்டேஷ தர்ப்பணம் உபாகர்ம ஹோமம் வேதாரம்பம். இதுதான் ப்ரொசீஜர். சரியா? பண்ணுங்க போயிட்டு. நமஸ்காரம்.